الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، وعن أبي قتادة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يمسن أحدكم ذكره بيمينه وهو يبول، ولا يتمسح من الخلاء بيمينه، ولا يتنفس في الإناء. متفق عليه واللفظ لمسلم. அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் எவரும் சிறுநீர் கழிக்கும் பொழுது, இயற்கையான தேவைக்கு கழித்துக் கொண்டிருக்கும் பொழுது மர்மஸ்தலத்தை வலது கரத்தில் தொட வேண்டாம் மற்றும் வலது கரத்தில் சுத் இயற்கை தேவையை முடித்த பிறகு சுத்தப்படுத்துவதற்காக வலது கரத்தையும் பயன்படுத்த வேண்டாம் மற்றும் தண்ணீரை குடிக்கும் பொழுது அதில் சுவாசத்தை, அதில் மூச்சையும் விட்டு பாத்திரத்தில் மூச்சை விட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அன்புக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக கழிவுறையுடைய ஒழுக்கங்களை பற்றி, ஆதாபுகளை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். நாம் முன்கூட்டியே பார்த்தோம், இந்த மார்க்கம் என்பது, இஸ்லாமிய மார்க்கம் என்பது எல்லா துறையிலும் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நம்முடைய மார்க்க தேவையான அனைத்து விஷயங்களுக்கும், உலக தேவையான அனைத்து விஷயங்களுக்கும் இது நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. அந்த விஷயத்தில் இந்த ஹதீஸில் நூற்றி இரண்டாவது ஹதீஸு, இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று ஆதாபுகளையும் ஒழுக்கங்களையும் கற்றுத் தந்திருக்கின்றார்கள் நமக்கு. முதல் விஷயம், சிறுநீர் அல்லது இயற்கை தேவையை நாம் செய்து கொண்டிருக்கும், கழித்துக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வலது கரத்தை, ரைட் ஹேண்டை கொண்டு நம்முடைய பிரைவேட் பார்ட்ஸை நாம தொடக்கூடாது, நம்முடைய மர்மஸ்தலத்தை நாம தொடக்கூடாது. ஒன்று. ஏனென்றால் பொதுவாக வலது கரம் என்பது இது கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு கரமாக இருக்கின்றது. அசுத்தத்தை அகற்றுவதற்கோ அல்லது அசுத்தமான இடத்திற்கு நாம் தொடுவது என்பது தடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இதில் நாம் உண்ணுகின்றோம் உணவை, மற்ற விஷயங்களை நாம் இதை அதிகமாக பயன்படுத்துவதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் மர்மஸ்தலத்தை பிடிக்கும் பொழுது சிறுநீருடைய துளி கையில் படுவதும் மற்ற இந்த மாதிரி யூரின் டிராப்ஸ் படக்கூடிய விஷயம் ஏற்படலாம். ஆகையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடுத்திருக்கின்றார்கள். வலது கரத்தில் நாம் பிடிக்கக்கூடாது. ஆம், ஒருவர் ஒருவருக்கு வலது இடது கை வேலை செய்யாமல் செயலடைந்து விட்டதென்றால் அவருக்கு அனுமதிக்கப்பட்டது. ஏனென்றால் இது அனைத்துமே சட்டம் ஆரோக்கியமாக உள்ளவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய சட்டமாக இருக்கின்றது. இல்லை என்றால் ஒருவருடைய கை செயலடைந்து விட்டதென்றால் இடது கை அவர் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டிய ஒழுக்கங்கள், நாம் சிறுநீர் மற்றும் மலஜலம் கழித்த பிறகு சுத்தப்படுத்துவதற்காக நம்முடைய வலது கரத்தை, ரைட் ஹேண்டை கிளீன் செய்வதற்காக நாம் பயன்படுத்தக்கூடாது. நாம் இடது கரத்தை, லெப்ட் ஹேண்டை தான் நாம் சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அசுத்தம் நம்முடைய கர நம்முடைய கையில் ஒட்டுவதற்குரிய வாய்ப்பு இருக்கும். அதே போல நாம் கண் செங்கலை பயன்படுத்தினாலும் சரி, தண்ணி இல்லாத நிலையில் செங்கலை பயன்படுத்தினாலும் சரி, டிஷ்யூ பேப்பரை நாம் பயன்படுத்தினாலும் சரி, அதையும் நாம் வலது கரத்தில் நாம் பயன்படுத்த பிடித்து பயன்படுத்தக்கூடாது. இடது கரத்தை கொண்டுதான் நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். மூன்றாவது விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லக்கூடிய பண்பு, நாம் குடிபானத்தை குடிக்கும் பொழுது தண்ணீரோ பாலோ மற்ற சூப்பு இப்படிப்பட்ட குடிபானங்களை நாம் குடிக்கும் பொழுது அந்த பாத்திரத்தில் நம் மூச்சை விடக்கூடாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார். பொதுவாக பெரிய பாத்திரம் இருக்கும் பொழுது நாம ஒரு மீட்டர் இரண்டு மீட்டர் நம்ம தொடர்ச்சியாக குடித்து கொண்டு இருக்கும் பொழுது அதிலே மூச்சு விடக்கூடிய நிலைமை ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடுத்திருக்கின்றார்கள். ஆக தண்ணீரை குடிக்கும் பொழுதும் சரி, பொதுவாக மற்ற குடிபானங்களை கொடுக்கும் பொழுதும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் மூச்சை அந்த பாத்திரத்தில் விடாமல் மூச்சை வெளியே விட்டு நம்ம குடிக்க வேண்டும். ஆக இந்த மூச்சை விடுவதனால் என்ன பிரச்சனை, என்ன தீங்கு, என்ன விளைவுகள் ஏற்படும் என்றால் ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மூன்று விளைவுகள் ஏற்படும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஒன்று, மனிதன் எப்பொழுது தண்ணீரை குடிப்பானோ தண்ணீர் கீழே இறங்கும். அந்த நேரத்தில் மனிதன் சுவாசத்தை விடும் பொழுது இந்த சுவாசம் மேலே வரும். மேலே வரக்கூடிய சுவாசத்திற்கும் தண்ணீர் உள்ளே செல்லும் பொழுது இடை ஏற்படும் பொழுது மனிதனுக்கு சிரமம், அவனுக்கு நோய் அல்லது நோவினை ஏற்படும்.
சிரமத்தை ஏற்படும். ஆகையால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் குறிப்பாக மூச்சை நாம் வெளியே விட்டு நாம் குடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஒரு ஒரு காரணம். இரண்டாவது, இந்த மூச்சினால் நாம் விடக்கூடிய மூச்சினால், கார்பன் டை ஆக்சைடு நாம் விடக்கூடிய இந்த மூச்சினால் நிறைய நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள், நோய்கள் வெளியேறுகின்றன. அது மாசுபட்டக்கூடிய நிலைமை இருக்கும் பொழுது இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும் பொழுது அது நம்முடைய குடிக்கக்கூடிய தண்ணீரை பட்டதை திரும்ப நாம் அதை குடிக்கக்கூடியவர்களாகும். அதனால நோய் வாய் ஏற்படுவதற்கும் மன மனிதனுக்கு பலவீனம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்று ஷேக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். மூன்றாவது விஷயம் என்ன காரணம் என்றால், ஒரு மனிதன் தண்ணீரை குடித்துக் கொண்டு ஒரு பாத்திரம், பொதுவான ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் குடிக்கும் பொழுது அதில் மூச்சை விட்டது இன்னொருவன் பார்த்தார் என்றால் அதை குடிப்பது அவன் வெறுப்பான். இது ஏனென்றால் அவன் மூச்சு விட்டு குடிச்சிருக்கிறான், அதெல்லாம் நம்ம ஏன் குடிக்கணும் என்று அவனுக்கு ஒரு அருவருப்பு வரும். அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஆக இதை தவிர நிறைய காரணங்கள் இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக அதற்காக தான் மூச்சை நாம பாத்திரத்தில் விட்டு நாம குடிக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அன்புக்குரியவர்களை, நாம் குடிக்கக்கூடிய குடி பானத்தில் அல்லது குடிக்கக்கூடிய தண்ணீர் மற்ற விஷயங்கள் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒழுக்கங்களை கற்று தந்திருக்கின்றார்கள். சொல்லக்கூடிய ஒழுக்கங்களும் சரி, செய்யக்கூடிய ஒழுக்கங்களில் ஒரு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றால் அதில் சில சுனன்கள், சுன்னத்தான முறைகள் பார்க்கும் பொழுது தண்ணீரை குடிக்கும் பொழுது நாம் பிஸ்மில்லா சொல்லி நாம் குடிக்க வேண்டும். தண்ணீர் மட்டுமல்ல, மற்ற எல்லாமே என்ற பிஸ்மில்லா சொல்லி நாம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது சுன்னாவாக இருக்கின்றது, மூன்று மிடர்களை கொண்டு நாம மூன்று மூச்சை கொண்டு நாம் அதை குடிக்க வேண்டும். தேவைப்படும் பொழுது அவசியம் மூன்று தான் அவசியம் என்று அல்ல, மூன்றாக நாம அதை பிரித்து கொண்டு சுவாசத்தை நம்முடைய மூச்சை நாம் விட்டு விட்டு நம்ம குடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. மூன்று தான் குடிக்கணும் என்ற அந்த கட்டாயம் கிடையாது. அதே போல சுன்னா ஒழுக்கங்களில் ஒன்று, தண்ணீரை நாம சூப்பி குடிக்க வேண்டும். தண்ணீரை மட்டும் சூப்பி குடிக்க வேண்டும் என்று ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் பொதுவாக நாம தண்ணீரை தூக்கி எப்படி நம்ம விழுங்குகின்றோமோ, நாம் விழுங்கக்கூடிய நிலைமையில் உடனே மேலே இருந்து குடிப்போம் என்றால் அந்த தண்ணீர் கோல்டாக அல்லது ஜில்லுன்னு இருக்கும் பொழுது டைரக்டாக உடலில் சென்று உள்ளே வந்து பிரச்சனை ஏற்படலாம். அதனால வாய் மூலமாக அதை நம்ம சூப்பி மென்று நம்ம உள்ளே என்ன நாம் அனுப்பினோம் என்றால் அது அந்த வாய் எவ்வளவு வெப்பத்தை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து உள்ளே தண்ணீரை அனுப்பும். இதனால நலன்கள் இருக்கின்றது என்று ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் மருத்துவர்களுடைய அந்த மூலமாக இங்கு கூறியிருக்கின்றார்கள். அதே போல சுன்னாவில் ஒன்றானது வலது கரத்தில் நாம் குடிப்பதும் உண்ணுவதும் இருக்க வேண்டும். இடது கரத்தை நாம உண்ணுவதற்கும் குடிப்பதற்கும் பயன்படுத்தக்கூடாது. ரைட் ஹேண்ட்ல மட்டும்தான் நாம் சாப்பிட வேண்டும், குடிக்க வேண்டும். லெஃப்ட் ஹேண்டை நாம் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் பார்க்கின்றோம், மாற்று மத கலாச்சாரம், அந்நிய கலாச்சாரங்கள், வெஸ்டர்ன் கல்ச்சர் என்று என்ன செய்கின்றார்கள்? வலது கரத்தை விட்டு விட்டு இடது கரத்தில் அவர்கள் குடிக்கின்றார்கள். நான் முன்கூட்டியே கூறினேன், இதை நாம் கூறினோம் என்றால் எங்க வலது கரத்துல குடிங்கன்னா எங்கெங்க எல்லாம் எவ்வளவு டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு, எவ்வளவு நாம் முன்னேற்றி கொண்டிருக்கிறோம், இன்னும் நீங்க பழைய புராணத்திலே இருக்கிறீங்க என்று கூறுகின்றார்கள். அதற்கு ஷேக் உசைமீன் ரஹிமல்லா இவர்களுக்கு சொல்லக்கூடிய பதில் என்ன? ஆமா, இவர்கள் எல்லாம் முன்னேறி கொண்டார்கள். எந்த விஷயத்தில் இவருடைய டெவலப்மெண்ட் இருக்கு? ஷைத்தானை பின்பற்றுவதில் டெவலப்மெண்ட் இவர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை கொண்டு அஞ்சிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்க்கின்றோம், கல்யாணத்துல மற்ற இடத்துல யூஸ் அண்ட் த்ரோ பாட்டில்ஸ் இருக்கு, யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் இருக்கு. நாம சாப்பிடும் பொழுது, உண்ணும் பொழுது நாம் சாப்பிடக்கூடிய அந்த கரத்தை கொண்டு இந்த கிளாஸை தொடுவதோ அந்த பாட்டிலை தொட்டு நாம் குடிப்பதோ என்ற எந்த ஒரு கூச்சம் இல்லை. ஏன்னா அது நாம தான் பயன்படுத்துறோம், யூஸ் அண்ட் த்ரோ தான். அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்யறாங்க, இந்த வலது கரத்துல சாப்பிட்டு கொண்டே இடது கரத்தால் குடிக்கின்றார்கள். அதை நாம தடுத்துக் கொள்ள வேண்டும். ஆக இருக்கக்கூடிய பொதுவாக ஒவ்வொருவருக்கும் இந்த கிளாஸ் அல்லது பாட்டில் இருக்கும் பொழுது நாம அதை நாம நம்முடைய வலது கரத்தை கொண்டு பயன்படுத்திக் கொண்டு, அதே எப்படி வீட்டில் இருக்கும் பொழுதும் சரி, நாம வலது கரத்தை கொண்டு நாம குடிக்க வேண்டும், சாப்பிட்டு கொண்டு இருந்த நிலையிலும் சரி. ஆக எல்லா விஷயத்திலும் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நெறிமுறையும் அவருடைய இந்த வழிமுறையும் நாம் பின்பற்றினோம் என்றால் நமக்கு இந்த மறு இம்மையிலும் மறுமையிலும் நலனும் ஹைரும் இருக்கின்றது. நிறைய மருத்துவ ரீதியாக பலன்களும் இருக்கும். ஆனால் நாம் பின்பற்றுவது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று அந்த அடிப்படையில் செய்தோம் என்றால் நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடியவர்களாக ஆகுவோம். ஆரோக்கியமான வாழ்க்கையும் நமக்கு அமையும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை அமல்படுத்தி அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.